தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 31, இறை திருவசனம் 5. பறக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாயிருப்பார். அதை பாதுகாத்து விடுவிப்பார். நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அழியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அழியாத கோலங்கள். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உமது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா. எம் வாழ்வின் ஒளியாய் வழியாய் வாழ்வாய் இருந்து நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதோ நிலை வாழ்வு அளித்து எம் வாழ்வை நிறை உண்மையை நோக்கி அழைத்துச் செல்பவரே, உம்மை வாழ்த்துகின்றோம்.
நேர்மையால் நல்வாழ்வு வாழ ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாத கொடையாக கொடுத்து வருபவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். பறக்கும் பறவைகள் போல் இருந்து எம்மை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, இதோ இன்றைய நாளையும் நீர் எமக்கு ஆசீர்வாதமாக அருட்கொடையாக கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். 2025ஆம் ஆண்டு இந்த இறுதி மாதத்தின் 12 நாட்களை நீர் காணச் செய்து இந்த 12வது நாளின் இறுதி வேளையில் உம் திருவடியில் ஒரே குடும்பமாக இணைந்து உம்மை போற்றவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் நன்றி செலுத்தவும் உம் பாதத்தில் அமர வைத்த கிருபைக்காக மாட்சிமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்பதனை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் புரிய வைத்து கொண்டிருக்கின்றீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்ற துதிக்க ஒரே மனதோடு உம் பாதத்தில் எங்களை அமர வைத்திருக்கின்றீர். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது ஆசீரை நிறைவாக பொழிந்தீர். உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான நாளிலே புனித குவாதாலூப்பே அன்னையின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே எத்தனையோ பிள்ளைகள் தங்களது பிறந்த நாள் விழாவை, திருமண நாள் விழாவை, இன்னும் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாட மகிழ்ந்த இந்த நாளில நாங்களும் உம்மை போற்றவும் துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் மாட்சிமைப்படுத்தவும் இன்னும் எத்தனையோ பிள்ளைகளுக்காக இரவு வேளையில நாங்கள் ஒப்பு கொடுக்கவும் உம் பாதத்திலே நாங்கள் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். எங்களது உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் ஆராய்ந்து அறிபவர் நீர் மட்டுமே தகப்பனே. எம் வாழ்வின் எல்லாமுமாய் இதய கோவிலாய் நிறைந்திருப்பவர் நீர் மட்டுமே. உம்மை நாங்கள் முழுமையாக அடையும் பொழுது, உம்மை நாங்கள் எங்கள் வாழ்வின் எல்லாமுமாக கொள்ளும் பொழுது, எங்கள் வாழ்விலே நீர் மறக்க முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து வருகின்றீர். ஆம், இன்றைய நாளிலும் செய்தீர். இந்த இரவு வேளையிலும் உமது பரிசுத்த கரம் எங்களை பாதுகாக்க இருக்கிறது. அனைத்திற்குமாய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உமது திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பரிசுத்த கரம் எங்களுக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உமது பேரன்பையும் நிறைவாக கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவரையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்ற அனைத்தும் எமக்கு ஆசீர்வாதமாகவே இருந்து வருகின்றன. இந்நாள் வரை தொடர்ந்து இருக்கும் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தோடும் இணைந்து உம்மை நாங்கள் எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் இறுக பற்றி கொண்டு வாழக்கூடிய நல்ல மனநிலையை எங்களுக்கு தந்து தொடர்ந்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.